வணக்கம். மார்ச் 10 சேலத்தில் நடக்க இருக்கிற நம்ம சுபாசனன் தலைமையில் ஏற்பாடு செய்திருக்கிற அந்த பனங்காட்டு படை கட்சி கொடி அறிமுக விழாவுக்கும் நம்ம வீர நாடார் அனைவரும் இளைஞர்கள் அனைவரும் ஒருவர் கூட விடாம இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிடணும். ஏன்னு கேட்டா, ஏன் இதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோன்னு கேட்டா, இது முழுக்க முழுக்க உங்களுக்காகவே நடத்தப்படுகிறது, உங்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. அதனால இந்த நாடார் சமுதாயத்தின் மேல பற்றுள்ள நம் பெரியோர்களும் சரி இளைஞர்களும் சரி எந்த பாகுபாடுமின்றி அந்த மார்ச் 10 நீங்க கலந்துகிட்டு எங்களுக்கு கொடுக்கிற உற்சாகத்தை பொறுத்து தான் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இதை ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம திருநெல்வேலியில தேர்தல் முடிந்தவுடனே நடக்க இருக்கிற அந்த நிகழ்ச்சியும் ஒரு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இதுல எவ்வளவு நீங்க உற்சாகம் கொடுக்கறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நம்மளுக்கு வந்து சேரும். அதனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம எல்லா இளைஞர்களும் கண்டிப்பா நீங்க வந்து ஒருவர் கூட விடாமல் மீண்டும் மீண்டும் சொல்றோம், உங்கள்கிட்ட சொல்றது அதுதான். ஏன்னா இது எங்களுக்காக மட்டுமே இல்ல, முழுக்க முழுக்க உங்களுக்காகவே. அதனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம இளைஞர்கள் இதுவரைக்கும் பயணத்தை திட்டம் போடாம வச்சிருந்தீங்கன்னா மார்ச் 10 நோக்கி நீங்க கண்டிப்பா சேலத்துல அவ்வளவு பேரும் இருக்கணும்னு நாங்க திருப்பி திருப்பி என் சார்பாகவும் பனங்காட்டு படை கட்சியின் சார்பாகவும் அண்ணன் சுபாஷ் பண்ணையாரின் தலைமை ஏற்க நம்ம ரெடியா வந்து அனைவரும் அங்க படைகள் குவிந்த வண்ணம் இருக்கணும்னு இதன் வழியாக நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இதை உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.